அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் நாங்கள் ஒருங்குமை சமன்பாடுகள் கணக்கை பற்றி படித்தோம். அதில் ஒரு 3 கணக்கு போல் உங்களுக்கு பயிற்சி கொடுத்துருந்தேன். அந்த கணக்குகளை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நாங்கள் இந்த பதிவில் பார்ப்போம். அதில் ஒரு கணக்கு ஏ சக 2b முழுவதின் கீழ் 2 சமன் ஏ சக 8b முழுவதின் கீழ் 5 சமன் 4. இப்படி ஒரு பின்னத்தில் வந்திருக்க ஒருங்கமை சமன்பாடு கணக்கு இருக்குது. இதை நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த கணக்கை செய்கிறதுக்கு நாங்கள் முதல் இந்த இரண்டு சமன்பாடையும் எடுப்போம். பாருங்கள், ஏ சக 2b முழுவதின் கீழ் 2 சமன் ஏ சக 8b முழுவதின் கீழ் 5. சரிதானே? இப்போ இந்த கணக்கை செய்கிறதுக்கு நாங்கள் முதல்ல குறுக்கு பெருக்கம் செய்வோம். இப்போ குறுக்கு பெருக்கம்னா என்னது? இந்த ரெண்டால் இந்த ஏ சக 8பியை பெருக்கிறோம், இந்த அஞ்சால் இந்த ஏ சக 2பியை பெருக்கிறோம். அப்படி பெருக்கும் பொழுது அப்போ முதல் என்ன செய்வோம்? இந்த ரெண்டோட ஏ சக 8பியை பெருக்கிறோம். அடுத்து இந்த அஞ்சோட ஏ சக 2பியை உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பின்னங்களில் வந்தால் நாங்கள் போமாசி பார்த்து பெருக்கியும் செய்யலாம்னு சொல்லி. இப்போ 5க்கு 2க்கும் போமாசி 10 வரும். அந்த 10ஆல் பெருக்கிறோம் ஏ சக 2பியை கீழ் 2 சமன் அதே 10ஆல் பெருக்கிறோம் ஏ சக 8பியை அதன் கீழ் 5. இப்போ இதே இதையும் சுருக்குனா 5. இப்போ அஞ்சோடு தான் ஏ சக 2பியை பெருக்கிறோம். அதே தான் இங்கேயும் செஞ்சுருக்கோம். அஞ்சோட ஏ சக 2பியை பெருக்கிறோம். அதே மாதிரி இதையும் இதையும் சுருக்குனா 2 முறை. இப்போ ரெண்டோட ஏ சக 8பியை பெருக்கணும். அதே தான் ரெண்டோட ஏ சக 8பியை பெருக்கிறோம். இதை நாங்கள் நேரடியாக குறுக்கு பெருக்கணும்னு சொல்லி ஐந்தோட இதை பெருக்கலாம், இந்த ரெண்டோட இதை பெருக்கலாம். புரிஞ்சு தானே? இப்போ பெருக்குனா பாருங்கள், ரெண்டையும் ஏன் பெருக்குனா 2a சக 2 16b சமன் 5a, 5 ஏ பெருக்குனா 5a சக ஐ 2 10b. இப்போ நாங்கள் 2a இந்த 5 இங்கிட்டு கொண்டு வந்தால் சய 5a, இங்கே 16 சக 16b, இந்த பி இந்த சமனுக்கு இங்கிட்டு கொண்டு வந்தால் சய 10b சமன் அப்போ 0. இப்போ 2 ஏவும் 5 ஏவும் வித்தியாசமான அடையாளங்களால் கழிக்கிறோம். 5 ஏலேருந்து 2 ஏ போனால் 3a, பெரிய இலக்கத்தில் குறியீடு சாய, ஆகவே சாய. இங்கே 16 பிலேருந்து 10 பியை கழிச்சா சக 6b சமன். இப்போ இது வந்து முதலாவது சமன்பாடு. சரிதானே? புரிஞ்சா? அடுத்து நாங்கள் என்ன செய்வோம்னு கேட்டால் இந்த ஏ சக 8b முழுவதும் கீழே 5 சமன் 4 இதை எடுப்போம் நாங்கள். ஏ சக 8b முழுவதும் கீழே 5 சமன் 4. இப்போ நேரடியாக அது குறுக்கு பெருக்கம் செய்யலாம். இப்போ இங்கே ஏ சக 8b சமன் ஐநா 20. இப்போ உங்களுக்கு தெரியும் இதற்கு கீழே 1 இருக்குது, இந்த 4 கீழே 1 இருக்குது. இப்போ அந்த ஒன்றோட இது பெருக்குனா ஏ சக 8b அப்படியே தான் வரும், சரிதானே? இப்போ இது வந்து என்னது? இரண்டாவது சமன்பாடு. சய 3a சக 6b சமன் 0, ஏ சக 8b சமன் 20. இப்போ ரெண்டு சமன்பாடு எடுத்துட்டோம். இதுக்கு பிற்பாடு உங்களுக்கு கணக்கு செய்ய லேசாக இருக்கும். இதில் ஏவை நீக்கிறது லேசாக இருக்கும் நமக்கு. ஒரு ஏ தானே இருக்குது, அப்போ இங்கே 3 ஏ இருக்குது. அப்போ 3ஆல் பெருக்குனா இப்போ இங்கேயும் 3 ஏ வந்துடும். ரெண்டுமே சமப்படுத்திடலாம், சரிதானே? அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த இங்கனைக்கு 3 ஏ இருக்குது, இங்கே 6b இருக்குது. இதை 3ஆல் பிரித்தாலும் செய்யலாம். நாங்கள் பிரித்து செஞ்சு பார்ப்போம். இப்போ முதலாவது சமன்பாடை பிரிக்கிறோம் 3ஆல். இப்போ பாருங்கள், 3ஆல் பிரிக்கிறோம்னு சொன்னால் சய 3a பிரிக்கிறோம் 3ஆல், சக 6bயை பிரிக்கிறோம் 3ஆல், சமன் 0. இப்போ இதையும் இதையும் சுருக்குனா சய ஏ, இதையும் இதையும் சுருக்குனா சக 2b. இங்கே பூஜ்ஜியம் அப்படியே வரும். பூஜ்ஜியத்தை 3ஆல் பிரித்தாலும் பூஜ்ஜியம் தானே வரும். இப்போ பாருங்கள், இது மூன்றாவது சமன்பாடு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏவும் ஏவும் சமனாக இருக்குது. இப்போ குறியீடு பார்க்கும்போது வித்தியாசமான அடையாளங்களாக இருக்குது. அப்போ கூட்டுனா ரெண்டும் வெட்டுப்பட்டுரும். இரண்டாவது சமன்பாடு வந்து கூட்டுறோம் மூன்றாவது சமன்பாடு. கூட்டுனோம்னா ஏவும் ஏவும் வெட்டுப்பட்டுரும். 8பியும் 2பியும் கூட்டினா 10b சமன் 20. இப்போ 10b சமன் 20னா பி சமன் என்னது? 20 கீழ் 10, பி சமன் இதையும் சுருக்குனா 2. இப்போ என்ன செய்வோம்? பி சமன் 2ஐ சமன்பாடு இந்த ஏபின்னு இருக்க எந்த சமன்பாட்டில் வேணாலும் நாங்கள் பிரதியிடலாம். சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. முதல்ல சமன்பாடு என்னது? சய 3a சக 6b சமன் 0. சய 3a சக 6 தர பிக்கு பதிலாக 2 சமன் 0. சய 3a சக 6 2 12 சமன் 0. சய 3a சமன் 12 இந்த பக்கம் வந்தால் சய 12. அது ஏ சமன் சய 12 கீழ் சய 3, ஏ சமன் சுருக்குனா 4 வரும். இப்போ பிக்கு விட 2, ஏக்கு விட 4. சரியா? இப்போ வேணும்னா இந்த சமன்பாடை இந்த விடைகளை நாங்கள் பிரதிட்டு பார்க்கலாம். பார்ப்போமே. இந்த சமன்பாடுக்கு நான் போடுறேன். ஏக்கு விடை என்னது? 4 சக 2 பிக்கு 2 தர பிக்கு பதிலாக 2 இதன் கீழ் 2 சமன் ஏக்கு பதிலாக என்னது? 4 சக 8 பிக்கு பதிலாக 2 இதன் கீழ் 5 இது சமன் 4. இப்போ பாருங்கள், 4 2 4 இதன் கீழ் 2 சமன் 4 சக 2 16 இதன் கீழ் 5 சமன் 4. இப்போ 4 4 கூட்டினா 8, 8 கீழ் 2, 4 16 கூட்டினா 20 இதன் கீழ் 5 சமன் 4. இப்போ இதே இதையும் சுருக்குனா 4 இது சமன் 5 20 சுருக்குனா 4 இது சமன் 4. சரியா? புரிஞ்சா? நாங்கள் அடுத்த கணக்கு பார்ப்போம். ஆனால் இந்த சமன்பாடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2a சய 3bனா ஏயும் பியும் இருக்குன்னு சொன்னால் ஏயும் பியும் இருக்கிற இன்னொரு சமன்பாடு இல்லை. அடுத்து இருக்கிறது ஏயும் சியும், அடுத்து உள்ளது பியும் சியும். அதே மாதிரி ஏயும் சியும் உள்ள சமன்பாடு பார்த்தீங்கன்னா இன்னொன்று இல்லை. அதே மாதிரி பியும் சியும் உள்ள சமன்பாடு இன்னொன்று இல்லை. இப்போ எல்லாமே ஒவ்வொரு சமன்பாடில் தான் இருக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் ஒரே மாதிரி தெரியாத கணியங்களை கொண்டு இன்னொரு சமன்பாடை நாங்கள் உருவாக்கி கொள்ளணும். அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டால் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயே 2a இருக்குது, இந்த 2a இருக்குது. இது ரெண்டும் சமனாக இருக்கனால ஏவை நீக்கி நாங்கள் பிசிங்கிற சமன்பாடை எடுத்துக்கலாம். சரிதானே? இப்போ பாருங்கள், நான் செய்து காட்டுறேன். முதலாம் சமன்பாடு இப்போ ரெண்டும் ஒரே மாதிரி குறியினால நாங்கள் கழிக்கிறோம். முதலாம் சமன்பாடை கழிக்கிறோம் இரண்டாம் சமன்பாட்டால். கழிச்சோம்னு சொன்னால் ஏவும் ஏவும் வெட்டுப்பட்டுரும். சய 3பிலேருந்து 4சியை கழிச்சோம்னா சய 3b சக 4c வரும். எப்படி வருதுன்னு தெரியுதா? சய 3பிலேருந்து கழிக்கிறோம் சய 4சியை, சய 3b ஒரே மாதிரி அடையாளங்கள்னால பெருக்குனா சக வரும் 4c. சரிதானே? சமன் 4லேருந்து கழிக்கிறோம் சய 2. இப்போ பார்த்தீங்கன்னா 4 சயத்திர சய சக 2 4 2 6 வந்துடும். இது வந்து என்னது? நாலாவது சமன்பாடு. இப்போ பிசி பிசி அப்படிங்கிற ரெண்டு சமன்பாடு கிடச்சிருச்சு. மூன்றாம் சமன்பாடு பெருக்கிறோம் 4ஆல். ஐநா 20b, 4 3 12c, 19 4 பெருக்குன்னா 76. சரிதானே? இது வந்து ஐந்தாவது சமன்பாடு. அடுத்து நாலாவது சமன்பாடை பெருக்கிறோம் 3ஆல்.
பெருக்குனா 3 3 9 பி ச 9 பி சக முன்னாம் 12 சி மூவாறு 18. இது வந்து ஆறாவது சமன்பாடு. இப்போ 12 சி 12 சி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது, குறியீடுகளும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ ஐந்தாம் சமன்பாடு ஆறாம் சமன்பாடை கழிச்சோம்னு சொன்னால் இந்த 12 வெட்டுப்பட்டுரும், 12 சி. இப்போ ஐந்தாவது சமன்பாடுலேருந்து கழிக்கிறோம் ஆறாவது சமன்பாடு. இப்போ கழிக்கும் பொழுது 20 பிலேருந்து ச 9 பியை கழிக்கும்போது ரெண்டும் கூட்டுப்பட்டு 29 பி வரும். போட்டு பாருங்கள், 20 பிலேருந்து கழிங்க 9 பியை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடை வரும். நீக்குனா இது ரெண்டும் வெட்டுப்பட்டுரும். இது ரெண்டையும் கழிச்சா 76லேருந்து 12 கழிச்சா 58. இப்போ 29 பி சமன் 58னா பி சமன் 58 பிரிக்கிறோம் 29ஆல், பி சமன் சுருக்குனா 2. சரிதானே? இப்போ என்ன செய்வோம்? பி சமன் 2ஐ சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. இப்போ முதலாம் சமன்பாடு என்னது? 2 ஏ சய 3 பி சமன் 4. இப்போ 2 ஏ சய பிக்கு பதிலாக 3 தர பிக்கு பதிலாக 2 சமன் 4. இப்போ 2 ஏ சய 3 2 6 சமன் 4. இப்போ 2 ஏ சமன் 4, இந்த இறங்கிட்டு வந்தால் சக 6. 2 ஏ சமன் 6 4 10. ஏ சமன் 10 கீழ் 2 சுருக்குனா 5. ஏ சமன் 5. அடுத்து நாங்கள் என்ன செய்வோம்? ஏ சமன் 5ஐ சமன்பாடு ரெண்டில் பிரதியிட. ரெண்டாம் சமன்பாடு என்னது? 2 ஏ சய 4 சி சமன் சய 2. இப்போ 2 தர ஏக்கு பதிலாக 5 சய 4 சி சமன் சய 2. ஈரஞ்சு 10 சய 4 சி சமன் சய 2. சய 4 சி சமன் சய 2. இந்த 10 இங்கிட்டு வந்தால் சய 10. சய 4 சி சமன் ரெண்டு ஒரே மாதிரி குறியீட்டிருக்கு. அப்போ கூட்டுவோம். அப்போ 10 ரெண்டையும் கூட்டினா 12, சய 12. அது சி சமன் 12 கீழ் 4.
இந்த சய 4, இந்த சய 12, சி சமன் சுருக்கி விட்டா 3. சரிதானே? நாங்கள் அடுத்த கணக்கை பார்ப்போம். அடுத்ததாக நாங்கள் இந்த கணக்கை பார்ப்போம். இந்த கணக்கை என்ன கொடுத்துருக்குன்னு கேட்டால், செவ்வகத்தின் சுற்றளவு 50 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்கு. எக்ஸுக்கும் ஒய்க்கும் இடையே உள்ள வித்தியாசம் 5 சென்டிமீட்டர் கொடுத்துருக்கு. இப்போ இதில் ஒருங்கமை சமன்பாடு ஒன்று சமன்பாடு உருவாக்கி அதன் மூலம் நீளத்தையும் அகலத்தையும் காண சொல்லியிருக்கு. இப்போ இதில் நீளம் வந்து ஒய், அகலம் வந்து எக்ஸ். அப்போ இதில் ஒய் 2 இருக்கும், அதாவது நீளம் 2, அகலம் 2. அப்போ நீ ஒய் 2 எக்ஸ் 2, இது அவ்வளோத்தையும் கூட்டுனா 50 சென்டிமீட்டர் வரும். அதுதானே சுற்றளவு. அப்போ நாங்கள் ஒரு ஒய் ஒரு எக்ஸை மட்டும் கூட்டுனா நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த 50னா 25 வரும். புரியுதா? அதாவது ஒய் நீளம் ஒய் சக எக்ஸோ கூட்டினா நமக்கு வரும் 25. அது 2 எக்ஸ் 2 ஒய் சேர்ந்தால் 50னா ஒரு ஒய் ஒரு எக்ஸ் சேர்ந்தால் 25. சரிதானே? இது ஒரு சமன்பாடு, இது முதலாம் சமன்பாடு. அடுத்து எக்ஸ் ஒய்க்குள்ள இடையே வித்தியாசம் வந்து 5 சென்டிமீட்டர். அதாவது நீளம் வந்து 1 சென்டிமீட்டர் அளவு இருக்கும், அந்த மாதிரி ஒய்யும் எக்ஸும் ஒரு அளவு இருக்கும். அதாவது நீளத்துலேருந்து அகலத்தை கழிக்கும் போது நமக்கு 5 சென்டிமீட்டர் கிடைக்கும். அதுதான் ரெண்டுக்கும் இடையே உள்ள வித்தியாசம். இப்போ ஒய்யிலேருந்து கழிக்கிறோம், எக்ஸ் கழிச்சா எத்தனை சென்டிமீட்டர் கிடைக்கும் நமக்கு? 5 சென்டிமீட்டர். இது இரண்டாம் சமன்பாடு. இப்போ இந்த சமன்பாடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸும் ஒய்யும் சமனாகவே இருக்குது, சமப்படுத்த தேவையில்லை. குறியீடுகள் கூட்டுனா எக்ஸ் வெட்டுப்படும், வித்தியாசமான குறியீடு இருக்கனால. கழிச்சோம்னு சொன்னால் ஒய் வெட்டுப்படும். நாங்கள் எதை வேணாலும் செய்யலாம். சரி, நாங்கள் கூட்டியே செய்வோமே. இப்போ முதலாம் சமன்பாடு இரண்டாம் சமன்பாடை கூட்டுறோம். முதலாம் சமன்பாடு வந்து கூட்டுறோம், இரண்டாவது சமன்பாடு கூட்டினா 2 ஒய், இது ரெண்டும் வெட்டுப்பட்டுரும். கூட்டினா 30. அது ஒய் சமன் 30, இதன் கீழ் 2, அது ஒய் சமன் சுருக்குனா 15. அப்போ நீளம் எவ்வளோ? 15. இப்போ என்ன செய்வோம்? ஒய் சமன் 15ஐ சமன்பாடு 1 பிரதியிடுவோம். ஒன்றாவது சமன்பாடு என்னது? ஒய் சக எக்ஸ் சமன் 25. ஒய் வந்து எத்தனை? 15 சக எக்ஸ் சமன் 25. அது எக்ஸ் சமன் 25. இந்த 15 இங்கிட்டு கொண்டு வந்தால் சாய 15. அது எக்ஸ் சமன் எத்தனை? 10. இப்போ அகலம் எத்தனை? 10. புரிஞ்சுதா? இப்போ அகலம் 10, நீளம் 15னா 15லேருந்து 10 கழிச்சா அதுக்குள்ளே வித்தியாசம் 5 சென்டிமீட்டர் வருது தானே? சரி, அதே மாதிரி இங்கே 15, இப்போ இங்கே 15னா 30, இங்கிட்டு 10, இங்கிட்டு 10, அப்போ 20, அப்போ 30 20 50. செவ்வகத்தின் சுற்றளவு 50 சென்டிமீட்டர். புரிஞ்சு தானே?
நாங்கள் அடுத்த பதிவில் கூட்டல் உயர்த்தி படிப்போம். நன்றி, வணக்கம்.